அடுத்தது கும்பம் கும்பம்ன்றது ஆமாங்க அது ஏன்னா சனீஸ்வரனுடைய வீடுன்றதுனால அந்த சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் எல்லாம் எங்க எங்க இருக்குதோ ஒரு தன்னை ஒரு பயத்தை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு இப்ப சனீஸ்வரன் யாழ்ற நடக்கு போதுன்னா உங்களுக்கு ஒரு பயம் வருதா இல்லையா அவர் எங்க உக்காந்தாலும் ஒரு பயத்தை வந்து கொடுப்பாரு எல்லாருக்குமே கொடுப்பாரு இத்தனைக்கும் மகரம் வந்து சனீஸ்வரனுடைய சொந்த வீடு தான் சொந்த வீடாவது சொந்தக்காரனாவுக்கு குற்றா பயத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆழ்வம் அவ்வளவுதான் அதனால்தான் சனிஸ்வரன் கிட்ட யாருடைய இதுமே அங்க வந்து ஆகவே ஆகாது அடுத்தது கும்பம் கும்பமும் சனீஸ்வரனுடைய வீடு தான் கும்பம் கும்பம்ன்ற கேரக்டர் நீங்க எல்லாரும் பாருங்க கும்பல்ல கலக்காம ஒரு அடி தூரத்திலேயே இருப்பாங்க கூப்பிட்டு ஸ்டோர் போடணும் ஒரு இன்விடேஷன் வைக்க போறீங்கன்னா அந்த வீட்டுல கும்பராசிக்காரர் இருந்தாருன்னா அவருக்கும் நீங்க சொல்லணும் எப்பா கல்யாணத்துக்கு வந்துருன்னு அப்பாதான் அவர் கல்யாணத்துக்கு வருவாரு இல்லைன்னா வரமாட்டாரு இவன் என்ன கூப்பிட்டு சொன்னானா அப்படின்னு கேட்பாரு கும்பராசிக்காரன் வாட்டர் வயலட் கை தட்ட முடியாதுங்க யாரு வாட்டர் வைலட்ல நீங்களே கை தட்டிக்கீங்க எங்க சாருப் கும்பராசினுடைய கேரக்டர் அதுதான் நீங்க நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க ஒரு அடி நவந்தே தான் நீப்பாங்க அவங்க அடுத்தது கிராப் ஆப்பிள் ரொம்ப சுத்தம் எல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க கிராப் ஆப்பிள் வாட்டர் வைலட் அடுத்தது மீனம் மீனராசிக்கு அதுவும் குருவுடைய வீடுன்றதுனால குருவினுடைய மென்டாலிட்டி இருக்கும் இல்லையா கீழே தனுசுக்கு இருக்கிற அந்த மூணு இது எழுதிக்கிங்க அக்ரிமணி வைல்டு கிளராந்தஸ் பண்ணிக்கிங்க மீன ராசிக்காரங்க எப்பவுமே அடிவயிறு கலக்கலாவே இருப்பாங்க அது என்னன்னு தெரியும் அடிவயிறு கலக்கனாலே ரோஸ் தான் இப்ப ஒருத்தர் சொல்லுங்க மேஷத்துக்கு என்ன கொடுக்கலாம்

సరిగ్గా అమ్మినం న్ ఎవరు నా ఒకరు వందా మేషత్తుకు అబ్బా వర్షా చెల్లితే వాంగల ఆల్టర్నేట్ ఎం పేసన్స్ చెస్నట్ బర్డ్ ఆస్పెన్ చికరిస ఋషిపం క్లరంటస్ చికరి జెంసన్ ఫైన్ మిధునం మిధునం టారాటో ఆలివ్ వడగం క్లైమాటిక్ మస్టర్డ్ సింబం మిములస్ இப்ப இதுல ஏதாவது டவுட் இருக்குங்களா சார் துலாம் பட்டு ஒரு தடவை சொல்லுங்க சார் கிளராந்தஸ் டிக்கரி ஜென்ஷன் ஓகே ஓகே சார் ஓகே சார் ஏன்னா துலாம் உடைய சிம்பிள் பார்த்துக்குங்க அந்த தராசு மாதிரி ரெண்டு இருக்கும் அதனால அவங்க மனசும் வந்து ரட்டப்பட்டையிலே தான் இருக்கும் அவங்க மனசு அதனால கிளராந்தஸ் கொஞ்சம் சிக்கரி கேரட் இருக்கும் அவங்களுக்கு பிளஸ் அடுத்தது ஜென்ஷன் அவங்களுக்கு குலம்பு இதுல இது வரைக்கும் இந்த இதுல நடத்துனதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க